ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம பாட்டி இருந்துட்டு காவேரி என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. விஜய் இருந்துட்டு சரிங்க பாட்டி, இனிமேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகவும் உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு டே விஜய் எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கேயோ ஒன்று போகிறேன் பாட்டி, நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னப்பா அதை கேட்கறது கூட எனக்கு உரிமை இல்லாமல் போயிடுச்சோ, ஓ அப்போது அந்த காவேரி தான் உனக்கு ரொம்ப முக்கியமாக போயிட்டால, இருக்கட்டும்பா இருக்கட்டும், அந்த காவேரியை தூக்கி வச்சு தலை மேலே கொண்டாடுப்பா கொண்டாடு, இவ்வளோ நாளாக உன் சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு எங்கள் காலத்தை கழிச்சோம், ஆனால் இப்போது அவள் உனக்கு முக்கியமாக போயிட்டால, சரிப்பா இதுக்கப்புறம் நாங்கள் எதுக்காக உயிரோடு இருந்துக்கிட்டு நாங்கள் செத்து போகிறோமே அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன பாட்டி இப்படி தான் காவேரியுமே நீங்கள் பிளாக்மெயில் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இப்போது என்ன எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறீங்களா? இல்லை பாட்டி, யார் என்ன பண்ணாலும் நான் இனி இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நான் காவேரி கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போயிடுறேன், நான் எங்கேயோ ஒன்று போயிட்டு என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், என்ன நினச்சி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு உங்கள் பொண்ணு ராதா சித்தி இருக்காங்க, அதே மாதிரி உங்கள் அருமை மாப்பிள்ளை அவர் இருக்கார், அவங்கள இந்த வீட்டிலே வச்சுக்கோங்க, எனக்கு இவ்வளோ சொத்து வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு திரும்ப இந்த வீட்டு பக்கம் நான் திரும்பி பார்க்க மாட்டேன் பாட்டி, எல்லாமே உங்கள் பேர்லேயே இருக்கட்டும், எனக்கு ஒத்த ரூபா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு என்னப்பா விஜய் இப்படியெல்லாம் பேசுகிற, உன் சந்தோஷம்தான்ப்பா எங்களோட சந்தோஷம், உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கணுன்றதுக்காக தான்ப்பா இப்படி ஒரு ரிஸ்க்கை நான் எடுத்தேன். என்ன ரிஸ்க்கு பாட்டி, இதில் என்ன ரிஸ்க்கு? என்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கணுன்றதுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, எனக்கும் காவேரிக்கும் டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க, இந்த விஷயத்த எனக்கு தெரியாமல் பண்ணியிருக்கீங்க, இது ரொம்ப தப்பு தானே பாட்டி. இங்கே பாருங்க, இதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பாக நடக்கிற விஷயமே வேற, நீங்கன்றதுனால நான் இவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களை என்னால் திட்டவும் முடியல பாட்டி, ஏன்னா உங்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் மட்டும் இல்லை நீங்களுமே என் மேலே ரொம்ப பாசம் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இப்படி ஒரு வேலையை எப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்றத என்னால் இப்போ கூட யோசிச்சு பார்த்தா ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது பாட்டி. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறம் நான் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே தாத்தா இருந்துட்டு இங்கே பாருப்பா விஜய், கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, அவளும் உன்னுடைய நன்மைக்காக செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு என்னென்னமோ பண்ணி தொலைச்சிட்டா, இங்கே பாருப்பா கல்யாணிக்கிட்ட நான் பேசுகிறேன், நீ சட்டு புட்டுன்னு முடிவெல்லாம் எடுக்காதப்பா, இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்காதப்பா விஜய், நீ எங்கே இருக்கியோ அங்கே இருந்தால் தான்ப்பா எங்களுக்குமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து விஜயை வந்து சமாதானம் செய்யவும் விஜய் இருந்துட்டு இல்லை தாத்தா வேண்டவே வேண்டாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு இங்கே பார் விஜய், என்னுடைய பேச்சுக்கு நீ மரியாதை கொடுக்கவே மாட்டியா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணிக்கிட்டே இங்கே பாரு கல்யாணி, விஜயோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷம். அவன் என்ன நினைக்கிறானோ அதவே செஞ்சுட்டு போட்டோம். அவனுக்கு காவேரி கூட வாழ்றது தான் விருப்பம்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனோட விருப்பத்துக்கு நம்ம தடை சொல்ல வேண்டாம். இங்கே பாரு கா கல்யாணி, காவேரியை அவன் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டும், அவன் நினச்சபடி சந்தோஷமாக வாழட்டுமே. எதுக்காக கல்யாணி இப்படி நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க உங்களுக்கும் நான் பிரச்சனை பண்ணுறதா தான் தெரியுதாங்க. காவேரி விஜய் கூட இருந்தால் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அவன் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவன் ஓடிக்கிட்டே இருக்கணுங்க. அதை நினச்சி தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன். ஆனால் விஜய் என்னெல்லாம் பேசுகிறான் பார்த்தீங்களா? எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. விஜய் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கல்யாணி, அவன் தான் புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கலன்றதை விட அவன் காவேரி மேலே அதிகமாக பாசமும் அன்பும் வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ நீ தான் எல்லாத்தையும் பார்த்து செஞ்சுக்கணும்ல. விஜய்க்கு எது பிடிச்சிருக்கோ அதை தானே நீயும் செய்யணும். அவனுக்கு பிடிக்காத ஒன்றை நீ செஞ்ச அப்படின்னா அவனுக்குமே கஷ்டமாக இருக்கும்ல கா கல்யாணி. இங்கே பாரு, இனிமே விஜய் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, அவன் இந்த வீட்டில் தான் இருக்கணும். நீ என்ன பண்ணுற, விஜய் கூட போகிற, நானுமே வரேன், நம்ம மூணு பேருமா போயிட்டு கா காவேரியோட வீட்டில் சாரதா கிட்டேயும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கிட்டேயும் நீ பண்ண தப்புக்காக மன்னிப்பு கேட்டுட்டு காவேரியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம், அதுதான் நீ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே தாத்தா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என்ன மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் கல்யாணி, நீ தப்பு பண்ணியிருக்கல்ல, அதனால மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே கல்யாணி சைலண்ட்டாகவே இருக்காங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க தாத்தா, யாருமே மன்னிப்பு அது இதுன்னு கேட்க வேண்டாம், நானுமே இங்கே இருக்க போகிறதில்ல, நான் போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருப்பா விஜய், என் பேச்சுக்கு நீ மரியாதையே கொடுக்க மாட்டியா? என்ன நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க? பாட்டி இப்போ வரைக்குமே உனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கா, அந்த எதுவுமே உன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடக்கூடாது, நீ எப்பவுமே சிரிச்ச முகமாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டா, அதை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியாப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செய்கிறாங்க. ஒரு வழியாக இங்கே நம்ம பாட்டியையுமே சமாதானம் செய்கிறாங்க. சரிங்க, எனக்கு விஜயோட சந்தோஷம் தான் முக்கியம், அவன் என்ன நினைக்கிறானோ அதவே செஞ்சுட்டு போகட்டும். என்ன ஒன்று, அவன் பிரச்சனை பிரச்சனைன்னு ஓடுறப்போ அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போ அவன் அதில் கஷ்டப்படுறப்போ பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதுங்க. அதெல்லாம் பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப வலிக்கும். என்ன பண்ணுறது, அதுதான் விதினா அதை நான் ஏற்றுக்கிறேங்க ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணி வந்து ரொம்பவே முகம் வாடி போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டலாம் நீங்கள் ஏற்றுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், உன்னுடைய ஆசைக்கு நான் குறுக்க நிற்க மாட்டேன், காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நிற்கிற, எனக்கு புரியுது. காவேரியை அதாவது அவங்க வீட்டில் போயிட்டு நான் அவங்கள மிரட்டினதுக்கு, டிவோர்ஸ் பேப்பருக்கு கொண்டு போயிட்டு காவேரியை கட்டாயப்படுத்தினதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் உனக்காக. நீ சந்தோஷமாக இருக்கணும், அது போதும் எனக்கு. காவேரியும் இந்த வீட்டுக்கு வரட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. ஆனால் அந்த பசுபதியால் பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க பாட்டி, நான் பசுபதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. ஏன் பாட்டி அவனை பார்த்து நீங்கள் எல்லாருமே பயப்படுறீங்க? நான் அவனெல்லாம் பார்த்தா சும்மா கூட அதாவது ஏதாவது பேயை பார்த்து பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அவங்கள அவனை பார்த்து பயப்படுறீங்க. எனக்கெல்லாம் அவனை பார்த்தா சுத்தமாக பயம் கிடையாது, அவனெல்லாம் நான் அடிக்கிறவன் பாட்டி. ஏன் அப்போது அவன் மேலே பயப்படுறீங்க? ஆனால் என் மேலே எந்த ஒரு நம்பிக்கையும் ஏன் பாட்டி வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? என்னால் எல்லா பிரச்சனையுமே சால்வ் பண்ண முடியும், ஃபேஸ் பண்ண முடியும் பாட்டி. அதை நீங்கள் உங்கள் மனசில் வைங்க சரிங்களா? எல்லா பிரச்சனையும் தாண்டி வாழ்கிறது தான் ஒரு வாழ்க்கை. அதுவும் பிடிச்ச வாழ்க்கையே பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாச்சு. அந்த வாழ்க்கையை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக எத்தனை பிரச்சனை வந்தாலுமே அதை பார்த்து தானே ஆகணும் பாட்டி. காவேரி கூட தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா நம்ம போயிட்டு காவேரி கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிங்க பாட்டி எப்படியும் நீங்கள் மனசு மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம விஜய். இப்போது நம்ம விஜய், நம்ம கல்யாணி, தாத்தா இவங்க மூணு பேருமே காவேரியோட வீட்டுக்கு காரில் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ராதாவும் அன்பரசும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அன்பரசு வந்து அப்படியே நைஸாக ராதா கிட்ட பேசுகிறாங்க. பாத்தியா ராதா, இப்போது உங்கள் அம்மாவும் மனசு மாறிட்டாங்க. இப்போது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த ராகினியுமே அஜயை விட்டு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாதானே விஜயோட வாழ்க்கையும் சரி செஞ்சு வைக்க முடியும், அஜயோட வாழ்க்கையும் சரி செஞ்சு வைக்க முடியும். காவேரி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அப்படின்னா காவேரி பழி வாங்குறதுக்காக அஜயை விட்டு அந்த ராகினி போகவே மாட்டா, அவளும் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவா. என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பரசு வந்து அப்படி எங்கள் ராதாவுக்கு பற்ற வைக்கிறாங்க. ராதாவுமே இங்கே பாருங்க, கண்டிப்பாக அந்த காவேரி இங்கே வந்தாலுமே அவளை ஓட ஓட தெறிக்க விடுறேங்க, வரட்டும் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதாவுமே எங்கள் காவேரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டும் இருக்காங்க. இனிமேல் அந்த காவேரி வந்து இந்த வீட்டில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியாது, அவளை நிம்மதி இல்லாமல் பண்ணி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறங்க அப்படின்ற மாதிரி இங்கே ராதாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்து காரில் போய்கிட்டு இருக்கப்போ பாட்டிக்கிட்ட, பாட்டி மன்னிச்சிருங்க பாட்டி, உங்களை வார்த்தையாலே கொன்னுட்டேன், என்ன பண்ணுறது பாட்டி, என்னை கொஞ்சம் கூட நீங்கள் புரிஞ்சுக்காம நீங்கள் பாட்டுக்கு ரிவர்ஸ் நோட்டீஸை எடுத்துகிட்டு போயிட்டு காவேரி கட்டாயப்படுத்திருக்கீங்க, அது ரொம்ப தப்பு தானே பாட்டி, சாரி பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கட்டும்பா விஜய், உனக்காக தானே, உனக்காக நான் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜயோ, பாட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமும் சந்தோஷமான விஷயமும் சொல்லணும் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுப்பா விஜய் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து பாட்டி நான் அப்பாவாக போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா விஜய் என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் அப்பாவாக போகிறேன், நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, காவேரி வயிற்றுல என்னுடைய குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டு தாத்தாவும் பாட்டியும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா விஜய் இந்த விஷயம் உனக்கு எப்போப்பா தெரியும், இப்போ தான் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த விஷயம் எனக்கு எப்போவோ தெரியும் தாத்தா, நல்ல சமயம் வரட்டும் நல்ல நேரம் வரட்டும், அதுக்கான சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். இப்போ தான் அதுக்கான சுச்சுவேஷன் வந்திருக்கு போல். அது மட்டும் இல்லாமல் காவேரி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு நடக்கலை. இப்போ சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருப்பா விஜய், இந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் எத்தனையோ நாள் தவம் கிடந்திருக்கோம். நீ ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட மாட்டியா? அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு அந்த குழந்தைய உனக்கு வளர்ந்து வளர்த்து கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருக்குமே அவ்வளோ ஒரு ஆசை. எப்படியோப்பா இது ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாட்டிக்கு காவேரி மேலே இருந்த கொஞ்சம் நஞ்ச கோவமும் போயிடுச்சு. காவேரியை கை உள்ளங்கையில் வச்சு தாங்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு காவேரி மேலே பாசம் போயிடுச்சு, அதாவது பாசம் வந்துடுச்சு. இப்போது தாத்தாவும் பாட்டியும் பயங்கர ஹாப்பியாக இப்போது காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ இவங்க மூணு பேருமே பார்த்த சாரதாவும் வீட்டில் உள்ளவங்களும் ஒரு மாதிரி போய் திகச்சு போய் நிற்கிறாங்க. என்ன பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, என்ன சாரதா உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட மாட்டீங்களா, என்னவோ பார்க்குற மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போது சாரதா கிட்ட நம்ம பாட்டிமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு சாரதா, வீட்டுக்குள்ளே வ இங்கே வந்து நான் காவேரி கிட்ட பேசினது உங்ககிட்ட நடந்துக்கிட்ட விதமெல்லாம் ரொம்பவே தப்பாக இருந்தது. எல்லாமே நான் உணர்ந்துட்டேன். நான் பேசினதுக்கு உங்களை காயப்படுத்தினதுக்கு எல்லாத்துக்குமே சாரி அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, அதெல்லாம் எங்களுக்கு மன்னிப்பு நீங்கள் கேட்கலனாலுமே உன் எங்களுக்கு ஓகே தான். ஆனாலுமே காவேரி வந்து அந்த வீட்டில் வாழ் வாழ்ந்தாகணுன்ற ஒரு சுச்சுவேஷன், அவள் கர்ப்பமாக இருக்கா, அதனால் எப்படியும் விஜய் கூட தான் ஒன்று சேர்ந்து அவள் சந்தோஷமாக வாழணும். நாங்களுமே அவளை விஜய் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டோம். ஆனால் எங்களுக்கு மனசு வரலை. எங்கே அவள் அங்கே வந்தால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களோ, அவளை ஏதாவது கொடுமை பண்ணுவீங்களோ, இல்லை அவளை அவமானப்படுத்திடுவீங்களோன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குமா, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டியும், இங்கே பாரு சாரதா, அதை நினச்சாலாம் நீ வருத்தப்படாத, காவேரியை என் வீட்டு பொண்ணு மாதிரி நான் பத்திரமா பார்த்துப்பேன். விஜய் எனக்கு எல்லாத்தையுமே பேசி என் மனசை பக்குவப்படுத்திட்டான். நான் இனிமே காவேரியை வார்த்தையால் கூட கஷ்டப்படுத்த மாட்டேன். பேசுனதுக்கு எல்லாத்தையுமே என்னை மன்னிச்சிரு சாரதா, இது எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம கங்கா இருந்துட்டு, அதாம்மா அந்த பாட்டிமா தான் அவ்வளோ சொல்கிறாங்களே, சரின்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, எப்படியோ ஒன்று என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னா அவள் சந்தோஷமாக இருக்கணும், விஜய் தம்பி கூட சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து ஒன்று மண்ணுமா அவங்க நல்லபடியாக வாழணும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம தாத்தாவும் பாட்டியும் நீ கவலையே படாதப்பா சாரதா, கண்டிப்பாக காவேரியை ரொம்ப நல்லா நாங்கள் பார்த்துப்போம், கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது சாரதாவுக்கும் சரி, வீட்டில் உள்ள கங்கா, குமரன், நர்மதான்னு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு சைடு இங்கே ராதாவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குமோ தெரியலையே, அம்மா எப்படியோ அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, இந்நேரம் அந்த காவேரி கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுருப்பாங்க, ச்சே நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இப்போது நம்ம காவேரிக்கு வந்து வளகாப்பு எப்போ பண்ணுறது, அதுக்கான சீர்வரிசை எல்லாத்தையுமே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு எதுக்கு அத்தை அதெல்லாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சாரதா இருந்துட்டு இல்லைங்க தம்பி, என் பொண்ணுக்கு எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிடணும், அதனால் அவளுக்கு எந்த ஒரு பேச்சையும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம பாட்டிமாவோ என்ன சாரதா நாங்கள் ஏதாவது சொல்ல போகிறோமா என்ன? இல்லைங்கம்மா, என்னதான் இருந்தாலும் முறைப்படி செஞ்சிடணும்ல, அதை தான் நான் சொல்கிறேன். இல்லை சாரதா, நீ மனசுக்குள்ளே ஏதோ வச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரியே இருக்கே, முன்னாடி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன், காவேரியை டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட சொல்லி கட்டாயப்படுத்திட்டேன்றதுனால தானே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா, நீங்கள் அப்படி ஒரு காரியத்தை பண்ணாமல் இருந்திருந்தாலுமே என்னால் முடிஞ்ச சீர்வரிசையை நான் செஞ்சுருப்பேன், அதுதான் கடமை, அதுதான் முறையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு சரிம்மா சாரதா, உன்னால் என்ன முடியுமோ, உன் பொண்ணுக்கு என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நீ தாராளமாக பண்ணலாம் சாரதா, நாங்கள் அதுக்கு எதுக்குமே தடை சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு என்ன காவேரி இப்போ உனக்கு சந்தோஷமா, இனி நீ நினச்ச மாதிரியே விஜய் கூட சேர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம், எல்லார் மனசுமே இப்போது சந்தோஷமாக இருக்குது சரியா, அம்மாவுமே நான் ஒரு நல்ல மனசோட சந்தோஷமாக உன்னை விஜய் கூட அனுப்பி வைக்க போகிறாங்க, எப்போவுமே நீ சந்தோஷமாக இரு காவேரி, இந்த குடும்பத்துக்காகன்னு நீ எவ்வளவோ செஞ்சுட்ட, இனிமேல் இந்த குடும்பத்தை நினச்சி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எல்லாத்தையுமே நானும் குமரன் மாமாவும் பார்த்துக்கிறோம் சரியாடி, நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாருடி, நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் வாழ்க்கை, உன் கூட உன் குழந்த, உன் புருஷன், உன் குடும்பம்னு சொல்லிட்டு நீ உன் வாழ்க்கையை பாரு காவேரி. அதான் அம்மாக்காக நீ அப்பளம் பிஸ்னஸுமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டல, அம்மாவுமே அதில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துரும்டி, நீ குடும்பத்தை நினச்சி கவலைப்படாத, இத்தனை நாள் குடும்பத்தை நினச்சி நினச்சி மற்றவங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம விஜய் இருந்துட்டு கரெக்டாக சொன்னீங்க கோதாவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நீங்கள் என்ன கலாய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சும்மா சொன்னேங்க ஒரு ஃபன்னுக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி என்ன மன்னிச்சிரு காவேரி, உன் வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருந்திருக்க, அந்த மாதிரி டைமில் உன்னை நான் நிறைய கஷ்டப்படுத்திட்டேன்ல, ரொம்பவே பேசி உன் மனசை அவ்வளோ காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு, ஐயோ அதெல்லாம் எதுக்காக சொல்கிறீங்க, வேண்டாம் பாட்டி, நீங்கள் என் பாட்டி தானே, விஜயோட நல்லதுக்காக தான் நீங்களுமே இப்படி பண்ணியிருக்கீங்க, அதை நான் எப்போவோ புரிஞ்சுக்கிட்டேன். என்ன ஒன்று, நாங்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீ விஜய்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, ஆனால் பாட்டிமா தெரியாமல் சரி பேத்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமே, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரட்டுமேன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட நீங்கள் வந்து போனது எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டாங்க, ஏதோ மனசில் வச்சுக்காதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி காவேரி, என்னுடைய பேரன் வாழ்க்கைக்காக நான் வந்து நின்னேன், அவங்களோட பேத்தியோட வாழ்க்கைக்காக அவங்க இப்போ விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க, பண்ண தப்பு நான் தானே, சரிம்மா அதெல்லாம் நான் உணர்ந்துட்டேன், இனிமேல் அதெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ சீக்கிரமாக கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி டக்குன்னு வாப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்மதா, அதுக்கப்புறம் நம்ம கங்கா, காவேரி இவங்க மூணு பேருமே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கா நம்ம கங்கா இருந்துட்டு, காவேரி என்ன ஒன்று நீ இல்லாமல் இங்கே புசோன்னு இருக்குண்டி, எப்போ பாரு தொண தொணன்னு பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருப்ப, அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், இருந்தாலும் நீ சந்தோஷமாக உன் புருஷன் கூட வாழ போகிறல, அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம நிவனும் யமுனாவும் அப்போ தான் இங்கே நம்ம சாரதாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நடக்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. யமுனாவுக்கு அப்பாடான்னு சொல்லி இருக்கு, இனிமே நிவனுக்கும் இந்த காவேரிக்கும் எந்த ஒரு கனெக்டும் இருக்காது, நம்ம வாழ்க்கை காப்பாற்றப்பட்டுச்சுன்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் நிவனுமே காவேரியும் நிவனும் ஒன்றா க்ளோஸாக இருக்கிற மாதிரி தான் யமுனா முன்னாடி காட்டிக்கினாங்க. யமுனா மேலே எந்த ஒரு பழியும் சொல்லி குத்தமில்லை. ஏன்னா என்ன நடக்குதுன்னு சொன்னாலுமே யமுனா வந்து எல்லார்கிட்டையுமே சொல்லிவிட்டுறாங்கன்ற ஒரே காரணத்தினால எந்த ஒரு விஷயத்தையுமே யமுனா கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாங்க நிவனு. நிவனும் காவேரியும் அடிக்கடிக்கு மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம கா யமுனாவுமே அவங்க ரெண்டு பேரையுமே தப்பாக பார்த்துட்டாங்க. அவ்வளோதான். இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரெடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது காவேரி கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு, அதாவது விஜயோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜயோட வீட்டுக்கு வந்ததுமே இங்கே ராதா பயங்கர கோவமாக இருக்காங்க. காவேரியை பார்க்க பார்க்க அவங்களுக்கு எரிச்சலாக வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே பாட்டி ராதா கிட்ட சொல்லவும் ராதாவுக்கு இன்னுமே கடுப்பேறுது. இனிமே காவேரி இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது போலவே, அவள் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி டைமில் நம்ம இன்னும் பண்ண முடியாது, இனிமே அவளே நினச்சாலும் இந்த வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம ராதா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே எங்கள் அன்பரசு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அன்பரசு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. இப்படி அந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அந்த விஜய் காவேரியை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் காவேரி கர்ப்பமாக இருக்காளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே ராகினியும் பசுபதியும் பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. இந்த காவேரியை நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் பண்ணலான்னு பார்த்தா அந்த காவேரி விஜய் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறாளா, ஐயோ இது மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே ராகினி வந்து ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா ராகினி, நீ கோவப்படாத, நான் பார்த்துக்கிறேன், அந்த காவேரியோட வயிற்றுல உள்ள சிசுவை இல்லாமல் பண்ணுறேன். அந்த காவேரி கர்ப்பமாக இருக்கிறதுனால தானே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டு அந்த காவேரியை விஜய் அவனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். இனிமே அவன் அவ கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன். அதான் அன்பரசு தானே அந்த வீட்டில் இருக்கான்ல, காவேரியோட குழந்தைய இல்லாமல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி ஒரு கேவலமான முடிவு எடுத்திருக்கான். இந்த பசுபதியால் குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது எங்கள் அன்பரசு கிட்ட சொல்கிறாங்க பசுபதி, அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணணும், அதுக்கு நான் ஒரு டேப்லெட் மாதிரி கொடுக்குறேன், அந்த டேப்லெட்டை பாலில் மிக்ஸ் பண்ணி அந்த காவேரிக்கு எப்படியாவது கொடுக்கணும், உன் பொண்டாட்டியை வச்சு எப்படியாவது கொடுக்க வை, அப்போ தான் அந்த காவேரியும் விஜயும் ஒன்று சேர விடாமல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது அன்பரசு வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவங்க சொன்ன விஷயத்த பண்ணாதான் காவேரி விஜயும் பிரிவாங்க, காவேரி தனியாக போயிட்டா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகினியுமே அஜய் விட்டு பிரிஞ்சிடுவா. அந்த காவேரி இப்போ பழி வாங்குறதுக்காக தானே அஜயவே ராகினி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. இப்போது அவங்க விஜயும் காவேரியும் பிரிச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அஜயோட வாழ்க்கையுமே காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி இங்கே அன்பரசு வந்து நினைக்கிறாங்க. இப்போது அந்த டேப்லெட்டுமே வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்போ நம்ம பாட்டிமாவும் நம்ம தாத்தாவும் காவேரியை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா காவேரி, இனிமே நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம், முன்ன மாதிரி நீ இந்த வீட்டில் மான்குட்டி மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கலாம். முன்னாடியெல்லாம் நீ இந்த வீட்டில் இருப்ப சந்தோஷமாக இருக்கும், ஆனால் நீ இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்தே என்னமோ ஒரு மாதிரி புசோன்னு இருக்குமா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எல்லா பிரச்சனையும் இப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் அன்பரசு வந்து எங்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது, அதான் காவிரியோட வீட்டை, அதான் கொடைக்கானல் இருக்குல்ல அந்த வீட்டை அந்த பசுபதி எடுத்துக்கிறதா நினச்சிக்கிட்டு அதாவது சொல்லிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இன்னுமே பிரச்சனையை அதிகமாக பண்ணுவான். எப்படியும் அந்த பசுபதி ஏதாவது பிரச்சனை பண்ணான் அப்படின்னா இங்கே விஜயுமே போயிட்டு பிரச்சனைக்குள்ளே நுழைய போகிறான். பசுபதி கிட்ட ஏதாவது பேசுவான், பசுபதி கோவம் தாங்க முடியாமல் விஜய் ஏதாவது பண்ணுவான், இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு எங்கள் பாரியா சும்மா தேவையில்லாமல் என் விஷயத்துலலாம் நீ தலையிடாத, என் விஷயத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எனக்காக நீ ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம், ரொம்ப சீனெல்லாம் க்ரியேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அன்பரசை பயங்கரமாக திட்டுறாங்க. என் விஷயத்தில் குறுக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதாவும் பாட்டியும் தனியாக மீட் பண்ணி பேசுகிறாங்க. இப்போது நம்ம ராதா இருந்துட்டு என்னம்மா அந்த கா காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இனிமேல் விஜய்க்கு அந்த பசுபதியால் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாட்டிமா இருந்துட்டு என்ன ராதா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் இப்போது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்றேன், அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கா, இனிமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், தேவையில்லாமல் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படி இப்படின்னு என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ராதா கிட்ட நம்ம பாட்டிமா பயங்கரமாக பேசிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே உட்காந்துருக்காங்க. காவேரிக்காக நம்ம விஜய் வந்து அந்த முருகர் டாலர் வச்ச செயின் வந்து வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா கோல்டில், அதை எடுத்து கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க. காவேரி இது உனக்கு அன்னைக்கு அதான் உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, நீ வீட்டுக்கு வந்ததுமே உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வீடெல்லாம் அதாவது நம்ம ரூம் ஃபுல்லாகவே டெக்கரேஷன் பண்ணி உனக்கு இந்த கிஃப்ட்டையுமே வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் நீ வரலன்னு சொல்லி சொன்னதுமே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு தெரியுமா. இனிமேல் அவ்வளோதானே நம்ம வாழ்க்கை, காவேரி ஏதோ குழப்பமாயிட்டா, இனிமேல் இந்த குழப்பத்துலேருந்து அவள் எப்போ வெளியே வருவானே தெரியாதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பயங்கர கோவத்தில் இருந்தேன். அப்படியே எல்லாத்தையுமே பலூன் அது இதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு பயங்கர டென்ஷனில் இருந்தேன், உடச்செல்லாம் போட்டேன். எப்படியோ இந்த செயின் பிக்காமல் இருந்திருக்கு, சரி இந்த செயினை நீ போட்டுக்கோ, எப்போவுமே முருகர் இல்லாமல் நீ இருக்க மாட்டேல்ல, இந்தவா நானே போட்டு விடவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க வேண்டாம், இதை எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தது, இதை எப்படிங்க நான் கழட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி நீ அதையும் போட்டுக்கோ, நான் வாங்கி கொடுத்த செயினையும் போட்டுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு செயினை போட்டு விடுறாங்க. இப்போது நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது, விஜய் கூட ரொம்ப க்ளோஸாக நெருக்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன் காவேரி என்னமோ யோசிச்சுட்டு இருக்க போல? ஆமாங்க, உங்கள் கூட ஒரே ரூமில், அதுவும் நம்ம வீட்டில் நீங்களும் நானும் இவ்வளோ க்ளோஸாக நெருக்கமாக உட்காண்ட்ருக்கிறது, நீங்கள் ரெண் நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த நாளுக்காக நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்களும் நானும் சந்தோஷமாக நம்ம வீட்டில் வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இப்போது நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதை நினச்சி தான் பயங்கர சந்தோஷத்தில் இருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நைட் டைமு நம்ம வெளியே போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றலாமா, ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, டிரைவிங் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாங்க எனக்கும் அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு, நம்ம போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்போது டிரைவிங் பண்ணுறாங்க. அதாவது நம்ம விஜய் வந்து டிரைவ் பண்ணுறாங்க, பின்னாடி நம்ம காவேரி உட்காந்துக்கிறாங்க, அதாவது டூ வீலரில். இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ பத்திரமா உட்காந்துக்கோ, நான் ரொம்பவுமே ஸ்லோவாக தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு இப்போது நாலஞ்சு மாதம் ஆக போகுது, இந்த மாதிரி டைம்லலாம் அவ்வளோலாம் கே இதாக இருக்கணுன்றதெல்லாம் இல்லை, கொஞ்சமாக வேகமாக போங்க, அதுக்குன்னு சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி எப்போ பாரு எதுக்கு பாரு உன் மனசை நீ கஷ்டப்படுத்திக்கிற, மற்றவங்களுக்காக, மற்றவங்களோட சந்தோஷம்தான் முக்கியம், அவங்களுக்கு அந்த இதுக்காக தான் நீ இம்பார்ட்டண்ட்டே கொடுக்குற, ஏன் காவேரி அப்படி இருக்க, ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கலாம் தான், ஆனால் எல்லா விஷயத்துலையும் நீ அப்படி தான் இருக்க, ஒன்று என்ன கஷ்டப்படுத்தணும் மற்றவங்களுக்காக, இல்லை உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கணும், ஏன் காவேரி நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி பேசாமல் சைலண்ட் ஆயிடுறாங்க. என்ன காவேரி பதிலே வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நினச்சேன், அது எல்லாமே இப்போ நடக்க போகுது. என்ன ஒன்று, கொடைக்கானலில் இருக்கிற எங்கள் வீட்டை எப்படி மீட்கிறது அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அதெல்லாம் நினச்சி நீ சுத்தமாக ஃபீலே பண்ணக்கூடாது, ஏன்னா இந்த விஜய் இருக்கான்ல, விஜய் இருக்கிறப்போ உனக்கு என்ன கவலை, நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரியோ, இல்லைங்க, நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே இன்வால்வ் ஆகவே கூடாது, அதெல்லாம் நானும் எங்கள் குடும்பமும் பார்த்துக்குறோம் சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி